திமுக எம்பி ஜெகத்ரட்சகன் வெற்றி பெற்றதை அடுத்து கிளித்தான் பட்டறை பகுதியில் அமைச்சர் துரைமுருகன் வாக்காளர்களுக்கு நன்றி தெரிவித்தார். பின் அவர் செய்தியாளர்களை சந்தித்தார்.
நாங்கள் இன்னும் ரெண்டு முறை பேசி பார்க்கிறோம். அவசரப்பட்டு ட்ரிபுனலை நீங்கள் அவசர பிரகடனப்படுத்தக்கூடாது என்று கேட்டுக்கொண்டார்கள். அதன் அடிப்படையிலே தான் அந்த வழக்கு ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. நாங்கள் அதிலே உறுதியாக இருக்கிறோம். காரணம், பேச்சுவார்த்தை மூலம் பிரச்சனைகளை தீர்ப்பது நல்ல திட்டம்தான். ஆனால் பிடிவாதக்காரர்களோடு பேச்சுவார்த்தை மூலம் பிரச்சனையை தீர்ப்பது என்பது முடியாத காரியம். கர்நாடகா மாநிலத்தோடு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது முறை முதலமைச்சர்கள் இடையே, அங்க இருக்கிற பொதுப்பணித்துறை, இங்க இருக்கிற பொதுப்பணித்துறை அமைச்சர்களிடையே, அதிகாரிகளிடையே இப்படி பல முறை பேசி ஆகிவிட்டது. அதற்கு பிறகுதான் நாங்கள் ட்ரிபுனல் கேட்டோம். அதே போல்தான் இதுக்கும் நிலைமை. பேசுவதால் கர்நாடக மாநிலத்தோடு எந்த பிரச்சனையும் ஏற்படாது. ஆக மீண்டும் ட்ரிபுனல் வந்தால்தான் சரியாக இருக்கும் என்று நாங்கள் அந்த முடிவில் நாங்கள் தளராமல் இருக்கிறோம்.
முல்லை பெரியாறு கண்காணிப்பு குழு நேற்று ஆய்வு பண்ணாங்க. அந்த ஷட்டர் வரைக்கும் தண்ணி லீக் ஆகுது, எழுபத்தெட்டு எழுபத்தெட்டு லிட்டர் ஒரு செகண்டுக்கு போகுது அப்படின்னு சொல்றாங்க. சீர் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்கா?
எல்லா அணையிலும் சீப்பேஜின்னு ஒன்று சொல்லுவாங்க. கொஞ்சம் தண்ணி போதான் போகும், எவ்வளவு பெரிய அணைகளா இருந்தாலும். சமீபத்தில் பாக்கரா நாங்கள் அணை கட்டுக்காரனா கூட அது எல்லாம் ஸ்மால் சின்ன ரிப்பேர் ரிப்பேர் ஒர்க், அது ஒரு பிரச்சனையே அல்ல.
அம்மா உணவகங்கள் ஆய்வு ஒரு நாடகம் அப்படின்னு சொல்லி எதிர்கட்சி தலைவர் சொல்றாரு. எல்லா அம்மா உணவகங்களையும் இவங்க தான் மூடினாங்க, இவர் நேற்று முதல்வர் போய் பார்த்து ஆய்வு பண்ணது ஒரு நாடகம் தான் அப்படின்னு சொல்றாரு. அதை பத்தி என்ன சொல்றாங்க?
நாடகம்னா என்ன? நான் எடப்பாடிக்கு தெரியுங்களா நாடகம்னா என்னன்னு? அது என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்போ அவங்க கட்சிகள் நடக்குது அதுதான் நாடகம். ஒரு ஸ்ரீ பார்ட்டி புதுசா வந்து கொடுத்த காரணங்கள்
சரி, அறநிலைத்துறைக்கு சொந்தமான இடங்கள்ல ஒரு நூத்தி தொண்ணூத்தி எட்டு கோடி கனிம வளங்கள் கொள்ளை போயிருக்கு அப்படின்னு சொல்லி அறநிலைத்துறையே நீதிமன்றத்தில் நேற்று உயர் நீதிமன்றத்தில் ஒரு மனு போட்டிருக்காங்க.
அதெல்லாம் ஒரு காலத்தில் நடந்தது. வழக்கு இருக்காரு, அதே மாதிரி நடவடிக்கை எடுப்பதிலே வரவேற்கத்தக்க ஒன்று.
இப்ப த- நடவடிக்கை கடுமையா இருக்குமா?
எதுவாக இருந்தாலும் நமக்கு என்ன இருக்குது? நம்ம நாங்கள் நம்ம எங்கள் காலத்தில் எதுவும் அப்படி போகவில்லை. இதெல்லாம் முன்பொரு காலத்தில் நடந்தது.
ஓகே.
சார், மின் கட்டண உயர்வுக்கு அனைத்து கட்சிகளும் இப்ப போராட்டங்கள் அறிவிச்சிட்டு இருக்காங்க. திமுக பொதுச் செயலாளர் என்ற முறையில் உங்களுடைய நிலைப்பாடு எப்படி சார் அந்த மின் கட்டண உயர்வு?
திமுக பொதுச் செயலாளர் இருக்கிற கட்சி தான் ஆளுங்கட்சி.